METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். தவெக சிங்கிள் டிஜிட் தொகுதியே வெல்லும், விஜய்க்கு வெற்றி வாய்ப்பே இல்லை, பிரபல ஜோசியர் கணிப்பு. நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலம் பற்றியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றியும் பிரபல ஜோசியரான பிரசாந்த் கினி கணிப்பு வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் வங்கதேச புரட்சியை துல்லியமாக கணித்து ஜோசியரான பிரசாந்த் கினி கவனம் பெற்றார். ஜோசியரான பிரசாந்த் கினி வங்கதேச புரட்சியை கணித்து வைரலானார். வங்கதேசத்தில் ஆட்சி கவிழும் என்று முன்கூட்டியே அவர் கணித்த நிலையில் அதன்படியே ஆட்சி கவிழ்ந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் அவர் செய்த போஸ்டில், வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பற்றிய எனது கணிப்புப்படி Sheikh Hasina May, June, July, August இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் கவனமாக இருக்க வேண்டும். அவர் படுகொலை முயற்சிகளை எதிர்கொள்ளக்கூடும். இதனால் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்படும் என்றும் கூறியிருந்தார். அவர் கூறியது போலவே தற்போது நடந்துள்ளது. அதோடு தற்போது வங்கதேச இராணுவம் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஜனநாயகத்தை மீட்டெடுக்காது. இந்தியாவை சுற்றி டீப் ஸ்டேட் பொறி அமைத்து வருகிறது. அடுத்த சிக்கல் இந்தியாவிற்குத்தான். வரும் நாட்களில் இந்தியா கவனமாக இருக்கும். டீப் ஸ்டேட் ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. வங்கதேசத்தில் நடந்தது போல இந்தியாவிலும் நடக்க திட்டங்கள் தீட்டப்படும். அமெரிக்காவின் கைங்கரியமான டீப் ஸ்டேட் உலக நாடுகளில் பல இடங்களில் ஆட்சிகளை கவிழ்த்து வருகிறது. அதன் அடுத்த இலக்கு நேபாளம் மற்றும் இந்தியா. நேபாளம் மற்றும் இந்தியா முழுவதும் பங்களாதேஷ் மாணவர் போராட்டங்கள் போன்ற போராட்டங்கள் நடத்தப்படலாம். தற்போது மேற்கு வங்கம் மற்றும் கேரளாவில் இந்த குழு உள்ளது. இவர்கள் இந்தியாவிற்கு எதிராக திரும்புவார்கள். சிஐஏ, மொசாத், ஐஎஸ்ஐ இணைந்து வங்கதேசத்தை வீழ்த்தியதை நான் சரியாக கணித்தேன். அதன்படியே இப்போது இந்தியாவிற்கும் எச்சரிக்கை விடுக்கிறேன் என்று கூறியிருந்தார் ஜோசியர் பிரசாந்த் கினி. அதேபோல நடிகை சமந்தாவின் திருமணம் குறித்தும் துல்லியமாக கணித்தார். இந்த வருடம் சமந்தாவிற்கு திருமணம் நடக்கும் என்று அவர் கணித்திருந்தார். அதன்படியே நேற்று சமந்தாவிற்கு திருமணம் நடந்தது. சமந்தா நடிகர் நாகார்ஜுனாவின் மகனான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர்களுடைய திருமணம் சில வருடங்களிலேயே விவாகரத்தில் முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு நாக சைத்தன்யா பற்றி எந்த இடத்திலும் சமந்தா பேசவில்லை. நாக சைத்தன்யாவுடன் பிரிவுக்கு பிறகு சமந்தா மீண்டும் எப்போதும் திருமணம் செய்வார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தனர். நடிகை சமந்தாவும் இயக்குனர் ராஜ் நிடிமோருவும் காதலித்து வருவதாக சில மாதங்களாகவே தகவல் பரவி வந்த நிலையில் நேற்று கோவை ஈஷா யோகா மையத்தில் வைத்து இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலம் பற்றியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றியும் பிரபல ஜோசியரான பிரசாந்த் கினி கணிப்பு வெளியிட்டுள்ளார். அதன்படி விஜய் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் வெல்ல மாட்டார். அவரின் கட்சி பெரிய பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாது. அவரின் கட்சி ஒற்றை இலக்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்று கூறியுள்ளார். ஏற்கனவே இவர் கடந்த இரண்டு லோக்சபா தேர்தல்களை துல்லியமாக கணித்த நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் தோல்வியடையும் என்று கணித்துள்ளார்.
உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.